ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஜெகப்பேராற்றலே நமோ நமக. ஜெகதீசாய நமோ நமக. அகத்தீசாய நமோ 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 நமக. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
தென் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறைவனே வாழ்த்தும் ஆதிசித்தனே அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத பிரபஞ்சம் கண்டு மயங்கும் பேராற்றலை, பிரபஞ்சத்திலிருந்துதான் ஆற்றல் பெறப்பட்டது. பிரபஞ்சமே கண்டு வியக்கின்ற ஆற்றல் தனை தன்னகம் கொண்டு தாழ்நிலை தவநிலை மூலமாக பெருக்கெடுத்து ஓட வைத்த சித்தனே, இறை வாழ்த்தும் சித்தனே, இறையாய் வந்தமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளின் ஒவ்வொரு எழுத்துக்களின் வடிவங்களை தன்னுடைய நாடி நரம்புகளுக்குள் உட்செலுத்தி அற்புதமாய் தன் குருதி நிலைதனை ஜீவநாடியாக மாற்றுவதற்குரிய அற்புத ஆழ்நிலை தவம் கொண்ட சித்தனே, நீர் கொண்ட தவம் அதை கண்ட சிவமே தவத்திலிருந்து எழுந்து வந்து காவலுக்கு நின்ற நிலைதான் சிவமகா வாலை சித்த நிலை என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை எட்டிய பின், அந்நிலைதனை எட்டிய பின் சபைதனில் அமர்ந்திருக்கின்ற பொழுதும் சபையோடு இருப்பவர்களோடு ஒன்றாக ஒரு நிலையில் அமர்ந்திருக்கும் அற்புத எளிய எளிய நிலை வல்லமைதனை ஆற்றலாய் அமர்ந்து அவர்களுக்கு உபதேசம் செய்கின்ற அற்புத நிலைதனை கண்டு அகத்தியன் வியக்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை வியப்படங்கும் நிலை பிரபஞ்சத்தில் கலியுகத்தில், கலியுகத்தில் அமர்ந்திருப்பவர்கள் ஒரு சிறு ஆற்றல், ஒரு சிறு இறையாற்றல், அதிர்வாற்றல் கிடைத்தவுடன் ஆடுகின்ற ஆட்டம் பேயாட்டமாக ஆடுகின்ற பொழுது ஆட்டம் எதுவும் இல்லா ஆடிய பாதம் கண்ட சிதம்பரம் நாதனை தனக்குள் வைத்து ஆட்டங்கள் உள்ளுக்குள் நிகழ்ந்த பொழுதும் அதனையெல்லாம் அற்புதமாக அவனடிதனில் சமர்ப்பித்து அகத்தியன் காட்டிய வழிதனில் பயணப்பட்ட சித்தனே அகத்தியன் வந்தவர்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்துகின்றோம் அகத்தியன், அகமகிழ்கின்றோம் அகத்தியன். பரிபூரண நிலை கொண்ட தன்மைதனை எட்டிய சபைதனிலே அகத்தியன் ஆசி கூறுவது கண்டு அகமகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மகாவிஷ்ணு உரைத்த உரை இருக்கின்றதே, எங்கு சென்று மகாவிஷ்ணு இயல்பில் உரையாடுவான் சித்தனே கூறும் கூறி பாருங்கள் சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை எட்டிய சபை இச்சபை காண்பதற்கு எளிய நிலை கொண்ட கட்டிட வளாகங்களுக்குள் அமர்ந்திருந்து உரையாடுகின்ற நிலை போல் தெரியும். ஆனால் உள்ளுக்குள் அமர்ந்து உரையாடுபவன் சிவமே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒட்டுமொத்த சிவ ஆற்றல்களை எல்லாம் பெற்ற சிவமாய் அமர்ந்திருந்து அகத்தியன் உரையாடுகின்ற அற்புத நிலைதனை பெற்ற சபைதனில் தான் அகத்தியன் உரையாடி கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
அகத்தியம் என்றால் என்ன என்று சித்தனிடம் வினவி பாருங்கள், தெரியும். அகத்தியத்தின் இலக்கணம் புரியும். அகத்தியம் என்றால் என்னவென்று அவன் கூறுவான். ஏனெனில் அகத்தியமாக பிறந்து அகத்தியத்தோடு வாழ்ந்து அகத்தியத்தோடு வளர்ந்து அகத்தியம் காட்டிய நிலையை தன்னகம் கொண்டு இத்தகைய தென்னகம் ஆளுகின்ற ஆற்றலை பெற்றிருக்கின்றான் சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைக்காக உருவாக்கப்பட்ட பண் பாடல்தான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சிவமகா வாலை சித்த போற்றி பாடல் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வகத்திய திருவுருவ நிலைதனை தாங்கி நிற்கும் சித்தனை தாங்கி நிற்பார்கள். அப்பாடலை உச்சரிக்கின்ற பொழுதும் அப்பாடல் ஒலிக்கின்ற பொழுது செவிக்குள் நுழைகின்ற பொழுதும் உடலுக்குள் ஏற்படுகின்ற குருதி புனல் இருக்கின்றது. அந்நிலையை எங்கு சென்ற பொழுதும் எப்பாடல் கேட்கின்ற பொழுதும் எல்லா நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏடு பிடித்து எழுதியவன் எழுதுகோள் வைத்துதான் எழுதினான். அவ் எழுதுகோள் எது? சித்தனது செங்கோல் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
செங்கோலால் எழுதப்பட்ட எழுத்து வடிவத்தினை தாங்கி நின்று அதனை பண் பாடலாக உரைத்தவன் சித்தனை தாங்கியே உரைத்தான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
வாழ்த்து மடலாக வாழ்த்து பண்ணாக வருகின்ற அவ்வுரைகளுக்குள் இருந்து பாருங்கள், உறையும் உங்கள் சரீரம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதானடா சித்த சிவ ஞான அபூர்வ அதிசய சிவ சபை நிலை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை தாங்கி நிற்கின்ற அற்புத சித்தன் அமர்ந்த சபைதனிலே அமர்ந்திருப்போர்கள், வர காத்திருப்போர்கள், சித்தனை கண்டு கொண்டிருப்போர்கள், சித்தனோடு பயணிப்போர்கள், சித்தனை நினைந்து கொண்டிருப்போர்கள் பாக்கியவான்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானம் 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 என்ற புதையல் புதைந்து கிடக்கின்றது எங்கு? எடுக்க எடுக்க தோண்ட தோண்ட அட்சய பாத்திரம் போல எழுந்து கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்த புதையலை பெறவாருங்கள் என்று கூக்குரலிட்டு அழைக்கின்றான் அகத்தியன் இச்சபையில் இருந்து என்று கூறுகின்றோம். யாம் 18 சித்தர்கள் படையெடுத்து வந்து அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்கள் சித்த கணங்கள் எல்லாம் அமர்ந்து தவம் காண்கின்றார்கள். வேல் பகிர்வு விழா என்பது ஒரு சாதாரண நிலை கொண்ட விழா அல்ல, அது எளிய நிலை விழா அல்ல. பிரபஞ்சத்தில் நடைபெறும் சிவ பிரம்மாண்ட விழா என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பிரம்மாண்ட விழாவினை நோக்கிய பயணம் அதை மேற்கொள்வோர்களுக்கு தடை ஏற்படக்கூடாது என்பதற்காக வேல் பகிரப்பட்டது. 96 நாட்களுக்கு முன்பாக வேல் பகிரப்பட்டு விட்டது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
வீடியோ வாட்ச் எடுங்க.
வர எத்தனிப்போர்களின் தடைகளை நீக்குகின்றது அவ்வேல் சிவமகா வாலை சித்த செவ்வேல் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேல் பகிரப்படுகின்ற ஆற்றல் சூட்சமமாய் உள்ளுக்குள் நுழைந்து அவரவர்கள் தடை நீக்கி நந்தி கூட்டங்களோடு ஒன்றாக பகிர்வு விழா நோக்கி வாருங்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
வீடு. ஓம் அகத்தீசாய நமக.
விழா என்பது என்ன? திருமுருக பெருமானுக்கு நடைபெறுகின்ற விழாவா? முன்பு உரைத்து அமர்ந்திருக்கின்றானே அற்புத ஆற்றல் கொண்ட அண்ட பிரம்மாண்ட தச அவதாரங்களை தாங்கி நிற்கும் மகாவிஷ்ணு, அவனுக்கு நடைபெறும் விழாவா? அல்ல. எம் சிவத்திற்கு நடைபெறும் விழாவா? அல்ல. ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை தாங்கி நிற்கின்ற புண்ணியத்திற்கு நடைபெறும் விழா என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
புண்ணியத்திற்கு விழா எடுக்கின்ற பொழுது வருவோர்கள் எல்லாம் புண்ணியவான்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தாங்கி செல்லுங்கள் புண்ணியமதை, வாங்கி செல்லுங்கள் புண்ணியமதை, வளர்ந்திருங்கள் பிரபஞ்சத்தில் புண்ணியங்களோடு. நீங்கள் செல்கின்ற தடங்கள் எல்லாம் உயரும், நீங்கள் சொல்கின்ற வார்த்தையெல்லாம் பலிதமாகும், நீங்கள் காட்டுகின்ற தலங்கள் எல்லாம் உங்களுக்கு சொந்தமாகும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எவ்வாறு இவன் உரைத்தவாறு ஒன்றுமில்லை ஒன்றும் வேண்டாம் என்று கூடுகின்ற பொழுது அகத்தியன் வந்து அமர்வோம் சரீரமதில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உலோகத்தில் நடைபெறுகின்ற அற்புதமான அத்துணை நிலைகளுக்குள்ளும் இறை புகுந்திருக்கின்றான், இறை கலந்திருக்கின்றான், அத்துணை செயலும் இறையால் என்று நினைவோர்களுக்குள் நிச்சயமாக அகத்தியம் சபையிலிருந்து அமர்ந்திருக்கும், சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருப்பான், சிவ சபை அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் நல் வாழ்த்துக்களை சித்தனுக்கும் சீடர்களுக்கும் தாரை வார்த்து அண்ட பிரம்மாண்ட நாயகன் ஒரு மூர்த்தியாய் அமர்ந்திருக்கும் அற்புத பரந்தாமன் திருவடி தொட்டு வணங்கி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றலே பெரும் கருணை வடிவமே பெரு ஞானமே பெரும் சபை அமர்ந்த ஞானமே போற்றி போற்றி என உயர் ஞான சித்தனை சிவஞான சித்தனை சிவஞான ராஜனை அகத்தியனை அப்பனை ஐயனை ஆசானை வணங்கி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஜெகக்குருவே போற்றி, அகக்குருவே போற்றி, அகத்துள் அமர்ந்த அகத்தியனே போற்றி, ஜெகத்தை ஆளுகின்ற ஜெகத்தியனே போற்றி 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 என போற்றி திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் உரை உன்னத உரை உத்தம உரை சத்திய உரை நிகரில்லாத நிறை இறை உரை நிகழ்த்தி அமர்ந்தவனே அகத்தியமே போற்றி போற்றி என போற்றி திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகத்தீசாய நமக.